பாருங்க, கடல் சீற்றம் கொண்டு எழும்பும் நாடுகளை குறித்து சீக்கிரமா பார்த்து விடலாம். கடல் சீற்றம் கொண்டு எழும்புகிற நாடுகள் பாருங்க, சீனாவில் Japan, Ilangai, Indonesia, Korea, India, Andaman நிக்கோபாத்திலும் இப்படிப்பட்ட கடல் சீற்றங்கள் வரும். அநேக உயிர் இறப்புகள் வரும். அங்க இருக்கிற ஜனங்கள் கொஞ்சம் இடம்பெயர்ந்து போவார்கள். அங்க இருக்கிற ஜனங்களுக்கு மன வேதனை தரும். இப்படிப்பட்ட பொருளாதார வீழ்ச்சி அங்கு உண்டாகும். அங்கே சில வேதனைகள் உண்டாகும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் உண்டாகி இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Yagi is now the world's second most powerful tropical cyclone in 2024, following the Category 5 Atlantic Hurricane Beryl. It is also the most severe storm in the Pacific Basin this year, after significantly growing its strength since it killed at least 13 people in the northern Philippines earlier this week.
வணக்கம். புத்தாண்டு தினமான இன்று ஜப்பான் நாட்டில் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் தற்பொழுது சுனாமி அலைகளும் தாக்கி வருவதனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தற்பொழுது அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். குறிப்பாக உலகம் முழுவதும் 2024ஆம் புத்தாண்டு கொண்டாட்டமானது ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நேரத்தில் ஜப்பானில் ஒரு சோகமான செய்தியானது வந்திருக்கிறது.
இந்தோனேஷியாவில் எரிமலை வெடிப்பை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்தோனேஷியாவில் நேற்று முன்தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 5ஆக பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக வடக்கு சுலவெசி மாகாணத்தில் இருக்கும் ரியாங் தீவில் எரிமலை வெடித்துச் சிதறத் தொடங்கியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் இருக்கும் 800க்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். எரிமலையை சுற்றி 4 கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த பணிகளும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் எரிமலை வெடிப்பு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தோனேஷியாவில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
Meanwhile, authorities in Indonesia have issued a tsunami alert after multiple volcanic eruptions struck the country's North Sulawesi province. Until now, the pluming smoke from the disaster has forced at least 800 people out of their homes.
வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் இந்திய கடல்சார் ஆய்வு மையம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 மாவட்ட கடற்கரைகளுக்கு இந்த கள்ளக்கடல் எச்சரிக்கை அப்படிங்கிறது வெளியிட்டிருக்காங்க. கள்ளக்கடல் எச்சரிக்கை அப்படிங்கிறது கடல் அலை இயல்பாக இருக்கும், திடீரென கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுவதை வந்து கள்ளக்கடல் அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிடுவோம்.
முக்கிய செய்தி, தென் தமிழ்நாட்டில் கடல் கொந்தளிப்புடன் இருக்கும் நிலையில் கடல்சார் தகவல் மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென் தமிழ்நாட்டில் கடல் கொந்தளிப்புடன் இருப்பதாக எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு இந்திய தேசிய கடல் தகவல் சேவை மையம் கடல் சீற்ற எச்சரிக்கை விடுத்துள்ளது. கன்னியாகுமரியில் நீரோடி முதல் ஆரோக்கியபுரம் வரை, தூத்துக்குடியில் பெரியதாழை முதல் வேம்பார் வரை, திருநெல்வேலியில் கூட்டப்புளி முதல் கூடுதாழை வரை உள்ள கடலோர பகுதிகளில் இன்று மாலை 5:30 மணி வரை கடல் சீற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி அருகே கோவளம், வாவுத்துறை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் கடும் கடல் சீற்றம் காணப்படுகிறது. வீடுகளுக்குள்ளும் கடல் நீர் புகுந்ததன் காரணமாக மீனவ பெண்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய தகவல்களை தருகிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள்.
சாயல்குடி அருகே கடல் சீற்றம் காரணமாக கடல் நீர் ஊருக்குள் புகும் அபாயம் இருப்பதால் அச்சமடைந்த பொதுமக்கள் மணல் மூட்டைகளை கொண்டு தடுப்பு அமைத்து வருகின்றனர்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் கடலானது சீற்றமாக காணப்படுகிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நாகையில் கடல் சீற்றம் வழக்கத்துக்கு மாறாக அதிகரித்து வருவதால் கடல் நீர் கிராமத்திற்குள் புகுந்து விடுமோ என்ற அச்சத்தில் மீனவர்கள் உறைந்துள்ளனர்.
கடல் சீற்றம் காரணமாக நாகர்கோவில் அருகே லெமூர் கடற்கரையில் 200 மீட்டர் வரை கடல் நீர் வந்ததால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த
புதிய கல்பாக்கம் பகுதியில் புயலின் தாக்கம் காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்கலாம். சுரேஷ்குமார், சென்னை மாமல்லபுரம் போன்ற பகுதிகளில் கூட பலத்த காற்று காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இப்போ நீங்க இருக்கக்கூடிய புதிய கல்பாக்கம் பகுதியில் கடல் சீற்றம் எந்த அளவுல இருக்கு? அங்கு கடல் அரிப்பு போன்ற பாதிப்புகள் இருக்கின்றனவா?
இருக்கிறது. மாமல்லபுரம் மற்றும் காரைக்கால் இடையே அது கரையை கடக்கக்கூடிய சூழலில் தற்போது மாமல்லபுரத்தில் கடல் பெரும் சீற்றத்தோடு காணப்படும் காட்சிகளை பார்க்கிறோம். இது குறித்த கூடுதல்.
சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் கடல் சீற்றம் காரணமாக 10க்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து சேதமடைந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர்.
பெஞ்சல் புயல் எதிரொலியாக கடல் சீற்றமாக காணப்படுகிறது. குறிப்பாக எண்ணூரிலிருந்து காசிமேடு கடற்கரை பகுதி வரை கடல் அலைகள் சீறி பாய்ந்தவாறு இருந்து வருகிறது.
சென்னை காசிமேடு பகுதியில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.